ஓம் சக்தி பராசக்தி. என் அன்பு தங்கமே, இப்பொழுது உன் துணையின் மனதில் காதல் ஒன்று வந்துவிட்டது தங்கமே. யார் மீது என்றுதானே கேட்கின்றாய்? இதை முழுமையாக கேள். இப்பொழுது உன் துணை மிகுந்த சந்தோஷத்தில் இருக்கின்றார். எந்தவித கவலையும் இல்லாமல், எந்தவித பயமும் இல்லாமல், மன குழப்பமும் இல்லாமல் இப்பொழுது அவர் நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் மன மகிழ்ச்சியாகவும் காணப்படுகின்றார். காரணம் என்னவென்றால், உன் துணையின் மனதில் இப்பொழுது காதல் ஒன்று பிறந்துவிட்டது தங்கமே. அது யார் மீது என்றுதானே கேட்கின்றாய்? வேறு யார் மீதும் இல்லை, அது உன் மீதுதான். உன் நினைப்பில்தான் அவர் என்றும் இருக்கின்றார். உன்னுடன் சேர வேண்டும் என்ற ஆசையில்தான் அவர் இப்பொழுது மிக்க மகிழ்ச்சியாக இருக்கின்றார் தங்கமே. நான் உன்னிடம் ஒன்றை கூறுகின்றேன் கேள். கடந்த காலத்தை பற்றி நினைக்காதே, கண்ணீர் தான் வரும். எதிர்காலத்தை எதிர்பார்க்காதே, பயம்தான் வரும். இந்த நிமிடம் இந்த நொடித்தான் உண்மை, அதை அனுபவி தங்கமே. நல்லதே நினை, நல்லதே நடக்கும். நிரந்தரமில்லாத இவ்வுலகத்தில் சுயநலமில்லாத மனிதர்களிடத்தில் நீ ஒன்றை மட்டும் புரிந்து கொள்ள வேண்டும். இங்கு எதுவுமே நிரந்தரமில்லை என்பதை தான். ஆனால் கடைசி வரை உன்னிடம் இருக்க போவது உன்னுடைய துணை மட்டும்தான். அவர்களை மட்டும் நீ எக்காரணம் கொண்டும் விட்டுவிடாதே தங்கமே. இப்பொழுது உன் துணையின் மனதில் காதல் வளர்ந்து விட்டது. அவர் இப்பொழுது தானாகவே வந்து அவர் காதலை உன்னிடம் கூறப்போகின்றார். கொஞ்சம் பொறுமையாக இரு தங்கமே. அனைவரும் ஒரே மாதிரி கிடையாது. அவர் கொஞ்சம் வெட்கப்படுகின்றார். ஆனால் நிச்சயம் உன்னை தேடி வருவாய். வாழ்க்கை ஒரு வரம் என்றால் அதில் நாம் தான் தங்கமே அதிர்ஷ்டசாலி. வாழ்க்கை ஒரு அறிவியல் என்றால் அதில் நாம் தான் விஞ்ஞானி. வாழ்க்கை ஒரு போராட்டம் என்றால் அதில் நாம் போராளி. வாழ்க்கை எப்படி இருந்தாலும் நாம் வாழ்ந்து காட்டத்தான் ஆக வேண்டும். என் பிள்ளையான நீயும் நன்றாகவே வாழ்வாய். நான் வாழ வைப்பேன். அம்மா எப்போதும் என்றென்றும் உன் பக்கத்திலே உனக்காகவே அமர்ந்திருப்பேன். நீ விரும்பிய உறவை உன்னிடமே கொண்டு வந்து சேர்ப்பேன். உன்னுடைய துணைக்கு இப்பொழுது உன் மீது காதல் துளிர் விடுகிறது. அவரே நாடி வந்து பேசுவார். சந்தோஷமாக ஏற்றுக்கொள். ஓம் சக்தி.